Hello friends, மழைக்கு இதமாக சுட சுட இந்த ஹெல்த்தியான வாழைப்பழ அப்பத்தை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்காக நான் இன்றைக்கி கோதுமாவை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க மறக்காமல் Avd Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். ரெசிபிக்காக நான் ஒரு கப் கோதுமாவு எடுத்திருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மிக்சிங்கை ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சுருங்க. ஒரே கப்பை இந்த ஃபுல் ரெசிபிக்கும் மெஷர்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வரும். மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பனானாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கு பதிலாக நீங்கள் கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அப்புறமா அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சிங்கை ஒரு டூ மினிட்ஸ் பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வாழைப்பழ மிக்சிங்கை மாவு கூட கலந்துக்கலாம். முடிஞ்சால் விஸ்கி யூஸ் பண்ணி ஃபைனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். பாருங்கள், பேட்டர் வந்து பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இதை இப்போது டம்ளரில் மாற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஓரளவு சூடாகணும். மீடியம் ஃப்ளேம் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாமல் உள்ளேயும் ப்ராப்பராக குக் ஆகி நமக்கு இந்த appam கிடைக்கும். குழிக்கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் இதே மாதிரி பேட்டரை ஊற்றிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக எண்ணெயை மேலே தெளித்து விடுங்க. இதே மாதிரி பண்ணும்போது அழகாக ஃப்ரை ஆகி appam வந்து தனியாக வந்துடும். ஒவ்வொன்றும் நம்ம ஃப்ரை பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரும். அப்போ நீங்கள் இந்த அப்பத்தை வெளியே எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிற ஒரு கப் கோதுமாவுக்கு பத்து appam கிடச்சது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.